வணக்கம். இந்த வீடியோவில் வேலைக்கு போகிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃப், லேடிஸ் இவங்கெல்லாம் வந்து இந்த DIRECT SELLING பண்ணலாமா, இவங்களாலெல்லாம் பண்ணி சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வேலைக்கு போகிறவங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், 8 மணி நேரம் வேலைக்கு போகிறாங்க, ஒரு 8 மணி நேரம் தூங்குறாங்க. டெய்லி ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் கழிச்சிட்டா கூட மீதி 6 மணி நேரம் முழுசாக இருக்குது. நம்ம டெய்லி அந்த 6 மணி நேரம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. நம்ம ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வேறு ஏதாவது நம்ம ஒரு அடிஷ்னல் இன்கம்காக ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுறது தப்பே இல்லையே. அந்த மாதிரி வந்து ஒரு டைரக்ட் செல்லிங்குள்ளே உள்ள வரோம் அப்படிங்கும்போது நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்குறோம். அது மேற்கொண்டு எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. பகுதி நேரமாக நம்ம எடுத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு நமக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் அப்படியே ஷேர் பண்ணுறோம். யாரும் ஜாயின் பண்ணல அப்படின்னாலும் ஒன்றும் நம்ம விட்டுட்டு நம்ம வேறு எதுவும் பண்ண போகிறதில்ல. விடாமல் தொடர்ச்சியாக நம்ம பண்ணும்போது என்னைக்காவது ஒரு நாள் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த இண்டஸ்ட்ரியை பற்றி நம்ம கற்றுக்கிறோம், ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி நம்ம லேர்ன் பண்ணுறோம். ஏன்னா இங்கே ஜாயின் பண்ண உடனேயுமே நம்ம இன்கம் எடுக்க முடியுமா, ஜாயின் பண்ண உடனேயுமே எனக்கு இன்கம் வரணும், இல்லைனா நான் விட்டுருவேன், என் ஃப்ரெண்ட்ஸ் சேரலைன்னா நான் விட்டுருவேன் அப்படின்னு நினைக்கிறோம். அதெல்லாம் எல்லாத்தையுமே விட்டுட்டு ஒரு லேர்னிங் மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்திருக்கோம், நம்ம இதை லேர்ன் பண்ணணும். ஃபஸ்ட்டு லேர்னிங் தென் ஏர்னிங் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு என்ன நடந்தாலும் பின்வாங்காமல், பின்வாங்கிறத பற்றி யோசிக்காமல் தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. என்ன நஷ்டமாகுது, மந்த்லி மந்த்லி வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்குறோம், அது மேற்கொண்டு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கா, அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. தொடர்ச்சியாக ட்ரை பண்ணுங்கள். நிறைய அதில் கற்றுக்க வேண்டியது இருக்குது. கற்றுக்கிட்டு படிப்படியாக நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் பண்ணலாம். நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், இப்போ நம்ம எவ்வளோ சம்பளம் வாங்குறோம், நம்மளை விட சீனியர் அந்த கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, 5 வருஷம் 10 வருஷம் சீனியர், அவங்களா டெய்லி கார்லேயே வந்து போயிட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்கள், இல்லையே. அப்போ நாளைக்கு நம்மளும் அந்த மாதிரி 5 வருஷம் 10 வருஷம் சீனியாரிட்டி வரும்போது நம்மளோட லைஃப் மட்டும் மாறி இருக்குமா? மாறி இருக்காது, அதே மாதிரி தான் இருக்க போகுது. 5 வருஷம் 10 வருஷம் நீங்கள் ஒரு டைம் ட்ராவல் மாதிரி முன்னோக்கி போய் பாருங்களேன், உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், மாறி இருக்குமா? அப்போ ஏன் வந்து DIRECT SELLING பண்ணக்கூடாது? அப்போ ஏன் வேறு ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணக்கூடாது? இந்த வேலையிலேயே இருந்து இப்படி தான் இருக்க போகிறோம் அப்படின்னு தெரியுது நமக்கு. அப்போ வேறு ஏதாவது ஒன்று புதுசாக ட்ரை பண்ணக்கூடாதுன்னு ஏன் வந்து யோசிக்கிறீங்க? ஏதாவது வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கை மாறணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு மாறணுங்க. நம்ம ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தால் தான் நாளைக்கு ஏதாவது மாறும். எந்த ஒரு முயற்சியுமே பண்ணாமல் புதுசாக எதுவுமே ட்ரை பண்ணாமல் இப்போ இருக்கிற மாதிரியே இருந்துக்கிட்டு ஒரு பர்டிகுலர் இன்கம்மை வாங்கிக்கிட்டு அப்படியே இருந்தோம் அப்படின்னா நம்ம எப்போ நம்ம சொந்த வீடு கட்டுறது? ஒரு விஷயம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா 40 லட்சம், ஒரு லேண்டு வீடு கட்டணும் 40 லட்சம் வருது அப்படின்னா அந்த 40 லட்சம் அப்படிங்கிறத நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருக்கிற இடத்துல எப்படி நீங்கள் வந்து அதை ஏர்ன் பண்ண போகிறீங்க? மாதம் 5000 5000 எடுத்து வச்சு பாருங்கள், கால்குலேட் பண்ணி பாருங்கள், எத்தனை வருஷம் ஆகும்னு பாருங்கள் 40 லட்சத்தை நீங்கள் சேவ் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கோம்னு யோசிச்சு பாருங்கள். அப்போ டைரக்ட் செல்லிங்கில் பெரிய லெவலில் இன்கம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு என்ன தான் திறமை தகுதி இருந்தாலும் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற வேலையில் அங்கே உங்களோட திறமையும் தகுதியை வெளிப்படுத்தவே முடியாது, உங்கள் முழு பொட்டன்ஷியலை யூஸ் பண்ணவே முடியாது. பட் இந்த மாதிரி டைரக்ட் செல்லிங்குள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்கள் திறமை தகுதிக்கு ஏற்ற அளவுக்கு உங்களால் பெரிய லெவலில் ஒர்க் பண்ண முடியும், பெரிய லெவலில் இன்கமும் எடுக்க முடியும். அதே மாதிரி லேடிஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நிறையா படிச்சிருப்பாங்க, படிச்சுட்டு வேலைக்கு போவாங்க. அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் குடும்ப சூழ்நிலையினால வீட்டில் இருப்பாங்க, எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க. அவங்க அவ்வளோ படித்து அவங்களுக்குள்ள அவ்வளோ டேலண்ட் இருந்து என்ன பிரயோஜனம்? யோசிச்சு பாருங்கள், ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். அப்போ வீட்டில் இருந்துக்கிட்டே DIRECT SELLING நீங்கள் பண்ணும்போது உங்களோட முழு திறமையும் அங்கே காமிக்கலாம். ஏன்னா இங்கே டைரக்ட் செல்லிங்கில் எத்தனையோ பேர், எத்தனையோ women தான், மோர் தென் 50%க்கு மேலே விமன்ஸ் தான் இங்கே அச்சீவர்ஸ் இருக்காங்க. உங்களுக்கு DIRECT SELLING வந்து விமன்ஸ்க்கு வந்து 100% சூட் ஆகுங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி குழந்தைங்கள பார்த்துக்கலாம், வீட்லேயே இருந்துக்கலாம், எங்கே வெளியே வராமல் ஆன்லைன்லேயே டிஜிட்டலாகவே நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து இதில் ஒர்க் பண்ணலாம், நீங்கள் பெரிய லெவல் அச்சீவ் பண்ணலாம், பெரிய இன்கம்குள்ளே வரலாம்.
விமனுக்கு வந்து 100% ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர். இந்த டைரக்ட் செல்லிங் சரியான ஒரு கம்பெனியை நீங்கள் சூஸ் பண்ணி சின்சியராக ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். என்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட இந்த சேனலில் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோவை ரெஃபர் பண்ணுங்கள். என்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னை காண்டாக்ட் பண்ணணுனாலும் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த டைரக்ட் செல்லிங்குள்ளே வந்து சின்சியராக எடுத்து பண்ணி உங்கள் லைஃப்பையும் மாற்றுங்க. Thank you. Wish you wealth.